அனைவருக்கும் வணக்கம். Lakshu _esan magal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கார்த்திகை மாதம் என்றாலே நம் மனதில் ஒருவித தெய்வீக உணர்வு வந்துவிடும். இந்த மாதம் முழுவதும் நாம் ஏற்றும் தீபங்கள் அனைத்தும் நம் வாழ்வுக்கு ஒளி சேர்க்கும். அதிலும் மிக முக்கியமான ஒரு தீபம் யமபயம் நீக்கி நம் வாழ்வுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும் பரணி தீபம் பற்றி தான் இன்று நாம் விரிவாக பார்க்க போகிறோம். பரணி தீபம் என்பது கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திர தினத்தன்று நாம் ஏற்றும் ஒரு புனிதமான தீபம். இது சாதாரண தீபம் அல்ல. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய தீப்பிழம்பின் ஒரு வடிவமாக இது நம்பப்படுகிறது. இந்த தீபத்தை முறையாக ஏற்றுவதன் மூலம் நமக்கு யமபயம் நீக்குவதுடன் முன்னோர்களின் ஆசி கிடைத்து வீட்டில் உள்ள தரித்திரம் விலகி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். குறிப்பாக குடும்பத்தில் உள்ள மன கஷ்டங்கள், நோய்கள் அனைத்தும் விலகி ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். சரி, இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை எப்போது ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். பரணி தீபத்தை திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள், அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி அதிகாலையில் தான் ஏற்ற வேண்டும். சரியாக அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை உள்ள பிரம்ம முகூர்த்த நேரம்தான் மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும் என்பதால் நாம் செய்யும் வழிபாடுகளுக்கு பலனும் அதிகம். இதற்கு எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று பார்ப்போம். குறைந்தபட்சம் ஐந்து அகல் விளக்குகள் ஏற்றுவது மிகவும் விசேஷமானது. இந்த ஐந்து விளக்குகளும் பஞ்சபூதங்களையும், அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஆகியவற்றை குறிக்கிறது. ஐந்து விளக்குகளை ஏற்ற முடியாதவர்கள் ஒரு விளக்கை ஏற்றினாலும் போதுமானது. சரி, இப்போது இந்த விளக்குகளை எப்படி ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் நாம் விளக்கு ஏற்றும் இடத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். பூஜை மேசை அல்லது பலகை மீது மஞ்சளை குழைத்து ஒரு சதுரம் அல்லது வட்டம் போல ஒரு கோடு வரைந்து கொள்ளுங்கள். இது அந்த இடத்தின் தன்மையை புனிதமாக்கும். பிறகு கடந்த கார்த்திகைக்கு வாங்கி வைத்திருக்கும் அல்லது புதியதாக வாங்கிய சுத்தமான அகல் விளக்குகளை எடுத்து அதன் அடிப்பகுதியிலும் மேல் விளிம்பிலும் சந்தனம் குங்குமம் இட்டு அலங்கரியுங்கள். இந்த அலங்கரித்த விளக்குகளை நீங்கள் வரைந்த மஞ்சள் கோட்டின் உள்ளே நடுவில் ஒரு விளக்கும் அதை சுற்றிலும் நான்கு விளக்குகளும் இருக்குமாறு அடுக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஐந்து விளக்குகளின் திரிகளும் கிழக்கு திசையை பார்த்து இருக்குமாறு அமைய வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளையும் நாம் நடுவில் ஒன்று, சுற்றிலும் நான்கு என்ற அமைப்பில் வைத்திருக்கிறோம். சிலர் இது பஞ்சபூதங்களை குறிப்பதால் ஐந்து திசைகளை நோக்கியும் திரிகளை வைக்கலாம் என்று கூறுவார்கள். அதுவும் ஒரு விசேஷமான முறைதான். ஆனால் நாம் இங்கே பின்பற்றும் பொதுவான மற்றும் பாரம்பரியான முறை என்னவென்றால், நடுவில் உள்ள தீபம் உட்பட அனைத்து ஐந்து தீபங்களின் திரிகளையும் நாம் கிழக்கு திசை நோக்கி வைக்கிறோம். ஏன் கிழக்கு திசை என்றால், கிழக்கு திசை என்பது மங்களகரமான திசை. இதுதான் சூரியன் உதிக்கும் திசை.
எல்லா சுபகாரியங்களிலும் குறிப்பாக இறை வழிபாடுகளில் கிழக்கு நோக்கி விளக்கேற்றி வழிபடுவது அனைத்து தீய சக்திகளையும் நீக்கி நம் வாழ்வுக்கு ஒளியையும் செல்வத்தையும் கொண்டு வரும் என்பது நம் நம்பிக்கை. எனவே குழப்பம் இல்லாமல் நீங்கள் அனைத்து திரிகளையும் கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ வைக்கலாம். நாம் இன்று அனைத்து திரிகளையும் கிழக்கு திசையை நோக்கி அமைத்துள்ளோம். இப்போது ஒவ்வொரு விளக்கிலும் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். நெய்யை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானது. அடுத்ததாக சுத்தமான திரிகளை எடுத்து எண்ணெயில் நனைத்து விளக்குகளில் இடுங்கள். பிறகு தெய்வீக மணமுள்ள பிச்சி பூக்களை கொண்டு விளக்குகளை சுற்றிலும் அழகாக அலங்கரியுங்கள் அல்லது உங்களிடம் இருக்கும் பூக்களை கொண்டு அலங்கரிக்கலாம். இறுதியாக மங்களகரமாக தீக்குச்சியால் நடுவில் உள்ள விளக்கை ஏற்றி அதிலிருந்து மற்ற நான்கு விளக்குகளுக்கும் தீபத்தை ஏற்றுங்கள். முதலில் பூஜை அறையில் உள்ள சுவாமி படத்தின் முன்பு இந்த பரணி தீபத்தை ஏற்றி அதன் பிறகு வீட்டின் வெளிநடையிலும் ஏற்றலாம். வீட்டின் நான்கு மூலைகளிலும் ஏற்றலாம். ஆனால் எளிமையான முறையில் பூஜை அறையிலும் வெளிநடையிலும் ஏற்றினாலே போதுமானது. ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரணி தீபம் என்பது கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் தொடக்கம் மட்டுமே. இதன் முழு பலன்களையும் பெற நாம் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். முதல் நாள் ஏற்றும் தீபம் பரணி தீபம். இது யமபயம் நீங்கவும் பித்ருக்களின் ஆசி கிடைக்கவும் அதிகாலையில் ஏற்றப்படுகிறது. இரண்டாம் நாள் இது கார்த்திகை தீபம். மாலையில் வீட்டின் அனைத்து இடங்களிலும் ஏற்றப்பட்டு அண்ணாமலை தீபத்துடன் ஒளியை கொடுக்கும் முக்கிய திருநாளாகும். மூன்றாம் நாள் இது பஞ்சாட்சர தீபம் அல்லது அனலந்தீபம் என்று சொல்வார்கள். கார்த்திகை விரதத்தை நிறைவு செய்யவும் நாம் ஏற்றிய தீபங்களின் பலன் நிலைத்திருக்கவும் இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. அதனால் மூன்று நாட்களும் மறக்காமல் விளக்கேற்றி உங்கள் வாழ்வுக்கு ஒளியை சேருங்கள். இந்த பரணி தீபத்தை நம்பிக்கையுடன் ஏற்றும் போது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் பித்ரு தோஷங்களும் நீங்கி யமபயமற்ற ஒரு வாழ்வு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி அனைத்தும் பெருகும். இந்த கார்த்திகை பரணி தீபத்தை அனைவரும் முறையாக ஏற்றி சிவனருள் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் எங்கள் Lakshu _esan magal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி.